காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 219. சிந்தனையை நிறுத்துவது. வாய் மௌனத்தோடு தினமும் கொஞ்ச நேரமாவது எதையும் நினைக்காமல் சிந்தனை தாரையை அடக்கி வைக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. தூஷ்ணீம் கிஞ்சித் அச்சிந்தயேத். சாதிப்பது கஷ்டம்தான், இதற்கென்றே உட்கார்ந்தாலும் எப்படி ஒன்றையும் நினைக்காமல் இருப்பது? ஒன்றையும் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்ற நினைவுதானே இப்போதும் வந்து கொண்டிருக்கிறது என்று தோன்றும். மனஸ் எதையும் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரயாசைப்படுவதும் மனசின் ஒரு காரியம்தான். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கும் திறம் அரிது என்று சொன்னது இதனால்தான். ஆனாலும் இப்படி பண்ண வேண்டும் என்ற பூர்ண ஈடுபாட்டோடு விடாமுயற்சியுடன் இதற்காக உட்கார்வது என்று ஆரம்பித்தால் ஈஸ்வர கிருபையில் அந்த லட்சியம் கொஞ்சம் கொஞ்சமாக கைகூட ஆரம்பிக்கும். நாம் பண்ணக்கூடியது எத்தனம்தான், பலன் ஈஸ்வரன் தான் தர வேண்டும். அதனால் சும்மா என்று தாயுமானவர் சொன்னபடி ஒரு சிந்தையும் இல்லாமல் உட்கார வேண்டும் என்ற தாபத்தோடு முயற்சியை தொடர்ந்து கொண்டே போனால் என்றைக்கோ ஒரு நாள் அவன் சித்தியை அனுகிரகிப்பான். ஒன்றையும் நினைக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக சாதனை பண்ணும்போது ஒரு ஸ்டேஜில் சில பேருக்கு மனஸ் சிறிது நேரம் காலியாக போய்விடுவதுண்டு. அதாவது அதில் எண்ணம் எழும்பாதுதான், ஆனாலும் அது ஆத்ம அனுபவமாக இல்லாமல் வெறும் சூன்யமாக இருக்கும். மனசின் ஓட்டம் நின்றுவிட்டாலும் ஆத்ம ஜோதிஷின் பிரகாசம் தெரியாத நிலையாய் இருக்கும். இது ஞானம் இல்லாத நிலை. ஆத்ம அனுபவம் என்பதோ பூர்ண ஞான நிலை. ஆத்ம ஜோதிஷ் என்றேனே, அப்படியானால் அது அக்னி மாதிரி ஒரு ரூபத்தில் இருக்கும் என்ற அர்த்தம் இல்லை. ஞானத்தை தான் இங்கே ஜோதிஷ் என்பது. அறிவொளி என்பது இதுதான். இங்கிலீஷிலும் ஞானம் வருவதை என்லைட்டன்மெண்ட், இல்லுமினேஷன் என்றே சொல்கிறார்கள். இந்த அறிவு இன்னொன்றை ஆராய்ச்சி பண்ணி தெரிந்து கொள்ளும் அறிவு இல்லை. இது இன்னொன்றாக எதுவுமே இல்லாத தன்னைத்தானே தெரிந்து கொள்வதுதான். இப்படிப்பட்ட ஞான அனுபவம் இல்லாமலே நல்ல தூக்கத்தில் ஒரு தினுசு மாதிரி ஒரு எண்ணமும் இல்லாமல் புத்தி வெறிச்சாகி விடுகிற நிலை கொஞ்ச நாழி ஏற்படலாம். அதற்காக பயப்படக்கூடாது. இது தற்காலிகமாய் இருப்பதுதான். ஆத்மாவோ ஈஸ்வரனோ அந்த எதுவோ ஒன்று தெரிய வேண்டும் என்ற தாபத்தை விடாமல் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு தொடர்ந்து இந்த பிரயாசையில் உட்கார்ந்து வந்தால் இந்த சூன்ய நிலையிலிருந்தே ஈஸ்வரபரமாக ஆத்ம சம்பந்தமாக மாத்திரம் நினைக்கிற நிலைக்கு போய்விடுவோம். From no thought to God thought. நினைப்பு இருக்கும், ஆனால் இப்போது உள்ளது போல் இந்திரிய பிடுங்கல் உள்ள நினைப்பாக இல்லாமல் துன்ப கலப்பே இல்லாத பேரின்பமான ஈஸ்வர நினைப்பாக இருக்கும். அதற்கப்புறம் அந்த ஈஸ்வரனும் வேறேயாய் இல்லாத பரமஞான நிலையில் எல்லா நினைப்புகளும் அவற்றுக்கு மூலமான மனசும் கரைந்து போய் நிறைந்த நிறைவான மௌனம் சித்திக்கும். பரபிரம்மத்தை மனசாலும் வாக்காலும் பிடிக்க முடியாது. மனசும் வாக்கும் அற்றுப்போன மௌனம்தான் அதை விளக்குவது.
மௌன வியாக்கியா பிரகடித பரபிரம்ம தத்துவம். பாஷா வியாக்கியானத்தால் நெருங்க முடியாத பிரம்ம தத்துவத்துக்கு மௌனமேதான் பாஷையாகி வியாக்கியானம் செய்கிறதாம். இப்போது நானாதினுசான நினைப்பு இப்படி இல்லாமல் ஆக்கிக்கொள்ள மௌன அப்பியாசம். அதிலே ஒரு நினைப்பும் இல்லாமல் சூன்யமாக போகிற நிலை. அப்புறம் ஈஸ்வரன் ஒருத்தனை பற்றியே நினைப்பு. முடிவிலே அவனையும் வெளியே இருந்து நினைப்பதாக இல்லாமல் அவனாகவே ஆகிவிடுகிற நினைப்பற்ற பூர்ணத்துவம். முதலிலிருந்தே அந்த சூன்ய நிலை அதோடு முடிந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாய் இருந்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும். பூர்ண நிலைக்கு போய்விடலாம். முதலில் உண்டாகும் சூன்யத்தை லயம் என்றும் முடிவில் உண்டாகும் பூர்ணத்தை சமாதி என்றும் சொல்வார்கள்.